தனுசு ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து இருந்தாலும் சூரியனோட சேர்ந்திருக்கார். அப்போ ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல போய் அமர்ந்து உங்க ராசிநாதனுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. சுப கிரகம், அதாவது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் எப்படி லாபத்தை பெருக்குவது, அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயத்துக்காக பிரயாணம் மேற்கொள்வது, கடல் கடந்து செல்வது, வெளிநாட்டு தொடர்பை பெறுவது, ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகிறது. அப்போ வெளிநாட்டுக்காக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொடர்பை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய அத்துணை தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் ரெடியா இருங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதம் நீங்கள் பிரயாணத்துக்கு ரெடியாக இருக்க போகிறீங்க, வெளிநாட்டுக்கு போக போறீங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க போறீங்க. உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் நிறைவேற்ற போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்க ராசி அதிபதி ஆறுல உட்கார்ந்திருக்கார், வேலை என்கின்ற அமைப்பில் இருக்கார். ஸோ அந்த அமைப்பில் இருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை புனிதப்படுத்துவார். அப்ப எங்க பார்க்கிறார்? பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே குரு பகவான் உங்க ராசி அதிபதி எங்க பார்க்கிறாரு? சூரியனை பார்க்கிறாரு, புதனை பார்க்கிறார். சூரியனுங்கிறது யாரு? உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சூரியனை பார்க்கிறார். அப்ப சூரியனும் பலப்படுகிறது. சூரியன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதிகாரத்தை செலுத்தக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், புதனை பார்க்கிறது புத்திசாலித்தனம் மிக்க, அதாவது அறிவு சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், தன்னுடைய அறிவையும் புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில் ரீதியில் இருக்கின்றவர்கள், அக்கௌண்ட்டு, கணக்கு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, அதாவது தகவல் தொடர்பு துறை சம்பந்தப்பட்ட, ஸோ எத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா அந்த குரு பகவானுங்கிறது நான்குக்குரியவன், உங்களுக்கு சுகத்தை தரக்கூடியவனும் அதே உங்கள் ராசி அதிபதி தான். அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். கடனால் ஆதாயம், அனுகூலத்தை பெறக்கூடிய தன்மை. ஒரு தொழிலை விருத்தி பண்ணணும் அல்லது உங்களுடைய வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூ வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா பணம் கிடைக்கும், கடன் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறது. சரி, உங்க ராசிதிபதி ஆறுல போய் மறைஞ்சிட்டாரே, அப்போ வலு குறைந்து விட்டாரே அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனால் ஆறாம் அதிபதி உங்க வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கார். நீங்க போய் எதிரி வீட்டில் இருக்காங்க, எதிரி என்று சொல்லக்கூடியவர் போய் உங்க வீட்டில் இருக்காங்க. அப்போ ரெண்டு டேலி ஆகி போச்சு. அப்போ தனவரவு கொடுக்கக்கூடிய தன்மை, சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்திருக்க. அப்ப ஆறாம் அதிபதியும் வலுப்பெறுகிறது, உங்க ராசி அதிபதியும் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப சுக்கிரனும் குருவும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு அஷ்டசிஷ்டாங்கமாக வரும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் எதிரெதிர் தன்மையை கொண்டுள்ள ஒரு கிரகம்ங்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் தனுசு ராசினருக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, தனஸ்தானத்தை பார்க்கிறார் குரு. நீங்க பார்க்குறீங்க, குருங்கிறது தனக்காரகன், தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்குது. இதுவரைக்கும் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருந்த சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார். அப்போ இரண்டு ஒரு நான்கைந்து மாதமாக வக்ர நிலையில் இருக்கும்போது பணம் வருகிறது, எங்க போகுதுன்னு தெரியல, செலவு வருகிறது, ஒரு மாதிரி பணம் டீல்கின் பண்ணுகின்ற விஷயத்தில் சில குழப்பங்களை உருவாக்கி இருக்கும் அல்லவா. இப்போ அந்த தனஸ்தானாதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தனக்காரகனுடைய பார்வை, தனஸ்தானாதிபதி வலிமை, அப்போ அதே சமயத்தில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட முதலீடு சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூல மேன்மைகள். அப்போ என்ன நடக்கிறது, பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது, கல்வியில் மேம்பாடு இருக்க போகிறது, உங்க வாக்கு பலிதமாக போகிறது. எதை செய்யணும் என்று நினைக்கிறீர்களோ அந்த நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. என்னதான் சுக்கிரன் எதிரியாக இருந்தாலும் சுக்கிரன் லக்னத்தில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான், இல்லைன்னு சொல்ல போகல. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சனி இருக்கும்போது உங்கள் முயற்சிகள் பலிக்கும், தைரிய வீரியங்கள் பலப்படும், தைரியமாக எது முடிவெடுத்து செய்யலாம், துணிந்து செயல்படக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் தனுசு ராசினருக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து தனுசு ராசி என்பர்கள், அதாவது இசை சம்பந்தப்பட்ட, பாட்டு சம்பந்தப்பட்ட, எழுத்து, இந்த மாதிரி தொடர்புடைய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு கலைத்துறையில். ஏன்னா உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அல்லவா? அப்போ அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை கொடுத்து அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நீங்கள் உங்கள் தொடர்பு நன்றாக இருக்க போகிறது. உங்கள் ஆப்போசிட், அதாவது உங்களை யாரெல்லாம் மீட் பண்ணுகிறார்களோ அவர்கள் மூலமாக நல் உணர்வுகளையும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. அப்போ சுக்கிரன் உங்கள் லக்னத்தில் ராசியிலே இருக்கின்ற காரணத்தால் ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணம் உதயமாக கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்க பிரம்மாண்டமான வீடு வாங்கணும், வீடு வாங்கினா பெருசாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும் அல்லவா, அதை செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆனால் என்ன, நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறதுனாலையும் சூரியன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன கொஞ்சம் இந்த உங்களுடைய தாய் தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கருத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னதான் குரு ஆறில் இருந்தாலும் ஆறாம் இடம் என்பது கடன் கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லவா? அது வந்து ஆறாம் இடத்திலிருந்து சூரியனை பார்க்குதல்லவா? அப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய தாய் தந்தையினுடைய உடல்நலத்தை கொஞ்சம் பேணி காக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்துக்குரியவன், அதாவது குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் போய் எட்டாம் இடத்துல நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ நீச்சம் என்பது தியானத்தில் இருப்பதைப் போல. அப்போ குழந்தைகளினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், குழந்தைகள் கொஞ்சம் கண்காணிப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் மறைந்திருக்கின்ற காரணத்தால் உங்கள் கொஞ்சம் பேச்சு உங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க. சில சமயங்களில் கோபங்கள், ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் தட்டி கொடுத்து உங்கள் பேச்சை கேட்க வைக்கணும். அதாவது அவங்க வழியிலேயே கொண்டு போய் அதுக்கப்புறம் சரிப்படுத்துவது இந்த மாதம் சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி அங்கே பார்க்கறதுனால சில பிடிவாத குணங்களும் அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஆனால் என்ன, இந்த சொத்து பத்து சார்ந்த விஷயங்கள், சகோதரன், ஏன்னா சகோதரருக்கு காரக கிரகம் தான் அந்த செவ்வாய் அல்லவா? அப்போ செவ்வாய் போய் எட்டில் இருக்கிறனால சகோதர விஷயம் சார்ந்த விஷயங்கள், இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது தனுசு ராசினருக்கு நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனியும் பார்த்து கெடுக்கிறார். அதே சமயத்தில் அஞ்சுக்குரியவன் எட்டில் இருக்கிறது. ஸோ இந்த மாதம் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது இந்த பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. தகப்பனால அனுகூலம் ஆதாயம் கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் என்னதான் இருந்தாலும் அப்பாக்காரன் அல்லவா, குரு பகவானை பார்த்துக்கிறார். அப்போ அப்பாவை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த மாதம் இருக்கிறது. அப்போ குருவும் சூரியன் இணைந்தால் சிவராஜ யோகம்ங்கிறதுனால அரசு துறையில் இருக்கின்றவர்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, கடவுளினுடைய அனுகிரகம், தெய்வத்தினுடைய அனுகிரகம், தெய்வத்தினுடைய சக்தியால், உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உண்டு. ஏன் சொல்றேன்னா, பனிரெண்டுக்குரியவன் எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்புக்கு ஏற்ப பனிரெண்டாம் இடத்தை உங்க குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்தில் எட்டாம் அதிபதியான சந்திரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. என்ன எதிர்பார்க்கிற விஷயங்கள்? தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மாதம் கதவு தட்டக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு தொழிலில் மாற்றம் செய்யணும்னு நினைக்கின்றவர்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்த பணம் திரும்பி வரலை என்கின்ற ஆதங்கத்தில் இருப்பவர்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள். இதே மாதிரி வம்பு வழக்கு கேஸ், இந்த மாதிரி கோர்ட் கேஸ் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் வழக்கு தீர்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஸோ நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகளில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் அந்த தடுமாற்றத்தை நிவர்த்தி செய்து நல்ல செய்திகள், குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய, திடீர் என்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத இடத்தில் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் ஆறில் போய் மறைந்திருக்கின்ற காரணத்தால் உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணுங்கிற அமைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் வலுப்பெறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.